உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை மாசி மாதத்தின் முதல் நாள் உங்கள் வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை தெளித்தால் போதும், கடன் தீரும், சகல செல்வமும் தேடி வரும். அதோடு நாளைக்கு மிகவும் சிறப்பான விஷ்ணுபதி புண்ணிய காலம். இங்க என்ன செய்யணும் அப்படின்றத பத்தியும் தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்கள் எல்லாமே மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். பொதுவாகவே இந்த திதிகளில் சிறந்ததானது அப்படின்னு சொன்னால் அது ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் விட சிறந்த பலன் கொடுக்கக்கூடியது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். மகாவிஷ்ணுவுடைய அருளையும் கருணையும் நம்ம பூரணமாக பெறுவதற்கு ஒரு உகந்த நாள், அரிய நாள் அப்படின்னு சொன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம சொல்லலாம். இந்த நாள்ல மகாவிஷ்ணுவையும் லக்ஷ்மியும் நீங்க அவங்களுக்குரிய துதிகள் சொல்லி பூஜைகள் எல்லாமே செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மோட்சத்தை தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா அது புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா லக்ஷ்மியுடைய அருளும் ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இந்த விரதத்தை அனுஷ்டித்தோம் அப்படின்னா பல ஏகாதசி விரதத்தை நம்ம அனுஷ்டிச்சதுக்கு சமம் அப்படின்னு சாஸ்திரங்கள்லயே சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாம இந்த விரதத்தை அனுஷ்டித்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் வளமான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான நாள். இந்த நாள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வத்தையும் மனசார நினைச்சிட்டு மகாலட்சுமியும் மனசார நினைச்சு உங்க வீட்டுக்குள்ள வரவழைக்கிறதுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் ரொம்பவும் உதவியாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மாசி மாதத்துடைய முதல் நாள்ல உங்களுடைய வீட்டு குலதெய்வம், உங்க குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வமாக இருக்கட்டும், அவங்க வரதுக்கும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கும் மகாலட்சுமி நம்ம வீட்டில் என்னன்னைக்கும் நிலைச்சிருக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் நம்ம செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நாளில் நம்ம மிக அற்புதமான ஆன்மீக ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துல மாசி மகமா இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப மங்களகரமான ஒரு நாட்களாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்துல அதுவும் முதல் நாள்ல இந்த ஒரு பரிகாரம் செய்யறது அப்படின்றது நம்மளுடைய கடன்ல இருந்து நம்மளுடைய கஷ்டங்கள்ல இருந்து எல்லாமே தீர்றதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகாலட்சுமியுடைய அருள் வேணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் செய்வோம். நம்மளுடைய நிலைவாசல் அப்படின்றது ஏதோ ஒரு சட்டம் அமைச்சு அதில் கதவு வச்சிருக்காங்க, அது வழியாக நம்ம போகிறோம் வரோம் அப்படின்றதையும் தாண்டி அதில் நம்மளுடைய குலதெய்வமும் மகாலட்சுமியும் கிரகலட்சுமியும் உறைவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நிலவாசலுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலே நிலவாசல் பூஜை அப்படின்றத தனியாக வந்து செய்வாங்க. அந்த நிலைவாசலுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் ஒரு வீட்டுடைய குலதெய்வமும் மகாலட்சுமியும் அங்கே இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த இடத்த வந்து குப்பை பண்ணாமல் அழுக்கு சேர விடாமல் நல்லா சுத்தபத்தமாக தொடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே சகல சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அங்கே வந்து நம்ம இந்த மாசி முதல் நாள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து வீட்டு வாசலில் கோலம் போடுறதுக்கு முன்னாடி அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த சட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நல்லா தண்ணி வச்சு நிலவாசலை வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணும்போது நீங்கள் எந்த தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பன்னீர், இந்த மூன்றையுமே வந்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா ஃபுல்லாக பன்னீரே உங்களால் விட முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியில் இதை கரைச்சிக்கலாம். இல்லை என்னால் பன்னீர் வச்சு ஃபுல்லாக துடைக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பன்னீர், மஞ்சள், பச்சை கற்பூரத்தை நல்லா பொடிச்சு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த தண்ணியை வச்சு நிலவாசலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து ஏதாவது நெய்வேத்தியமாக ஒன்று பண்ணலாம். இந்த அங்கே போய் எப்படி நெய்வேத்தியம் வைக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்க வேணாங்க. ஒரு துண்டு கல்கண்டை வச்சிங்க உங்கள் குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமிக்கும் அப்படின்னாலே போதும். இல்லை கொஞ்சம் வெல்லம் வச்சிங்க அப்படின்னா போதும். இல்லை பால் 2 சொட்டு அங்கே விட்டீங்க அவங்க குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ இந்த மாதிரி செய்யணும். அப்புறமா நீங்கள் வந்து கீழே வாசலில் கோலம் போடுவீங்க இல்லையா, அப்போ வந்து அந்த நிலைவாசலில் இந்த தண்ணியை தெளித்து நீங்கள் வந்து கோலம் போடலாம். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் தெளிக்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வாசல் தெளித்து கோலம் போடலாம். இல்லை நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், என்னால் வாசல்லாம் தெளிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து தொடச்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கோலம் போடலாம். ஸோ இந்த முறைப்படி நாளைக்கு நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி மனசார வீட்டுக்குள்ளே அழைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையை முதற்கொண்டு எல்லா பிரச்சனைகளையும் நீத்து சகல சௌபாக்கியத்தையும் சகல வளங்களையும் நமக்கு வந்து தந்தருள்வார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.